வணக்கம்ப்பா. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆண் பெண் வசியத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆண் பெண் வசியம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வசியம், சரிங்களா? இந்த வசியம் நம்ம வந்து எப்படி செய்ய போகிறோன்னா, உங்களோட ஃபோட்டோ, பெயர், பிறந்த தேதி இது மட்டும் இருந்தால் போதும்ப்பா. எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் உங்கள் காலடியில் வந்து விழுந்து கிடப்பாங்க, சரிங்களா? இந்த பூஜைகள் வந்து இருக்கிறதுலே சக்தி வாய்ந்த பூஜைகள் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களாப்பா? இது நான் மட்டும் பண்ணல, இருபத்தி ஒரு ஒரு குருமார்கள் வந்து சேர்ந்து பூஜைகள் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பூஜைகள் வந்து பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிரும், சரிங்களா? இதுக்கு வந்து எதுக்குமே கவலைப்படாதீங்க. நிறைய பேர் நம்மள்ட்ட சொல்கிறது வேணால், சாமி என்னால் முடியல, வாழவே முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு பெண்ணை மனதளவில் விரும்பினேன், அவங்க வந்து அவங்க தான் வேணும்னு நினச்சேன், அவங்க வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில சாமி, இப்போ நான் வந்து வாழ போகணுமா இல்லை சாவ போகணுமா, நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. பூஜைகள் இருக்குப்பா. பூஜைகள் மூலயமா உங்களுக்கு அனைத்து பிரச்சனையும் நான் வந்து சேர்த்து வைக்கிறேன், தீர்த்து வைக்கிறேன், சரிங்களா? நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஜிபேயில் நீங்கள் வந்து அமௌண்ட்டு போட்டு விட்ற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது அமௌண்ட் வந்து எவ்வளோனாக்கா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும்ப்பா, சரிங்களாப்பா? நிறைய பேர் நேரில் வரலாமான்னு கேட்குறீங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு பேர் வந்து புக் பண்ணுறதுனால யாரையும் வந்து நேரில் வந்து சந்திக்க முடியலப்பா, சரிங்களா? எல்லோரும் நம்மளை நம்பி வந்து அமௌண்ட் போட்டுட்டு தான் இருக்காங்க. அமௌண்ட் வந்து எல்லாருக்கும் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். யாருக்குமே ரிசல்ட் கொடுக்காம நம்ம வந்து போனதே இல்லைப்பா, சரிங்களா? இந்த வசியம் செய்கிறவங்க கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெளிவாக பேசி அணுகப்பா. நன்றிப்பா.